ஜி நல்லா இருக்கிறீங்களா? ஜி உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு ஜி.
நான் உங்களை பார்த்த மாதிரியே இல்லைங்க.
ஜி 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 ஆனமலை வந்திருக்கீங்களா?
ஆனமலையும் இல்லை, பூனமலையும் இல்லை,
ஜி ஜி குடிக்காதீங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. சபரி தெரியுமா?
எனக்கு தெரியாதியா.
ஜி பொறுமையா இருங்க ஜி. சபரி ஒரு வண்டி வச்சிருக்கு, அப்படி பெட்ரோல் வண்டி வேணுமா டீசல் வண்டி வாங்கணுமா யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அது என்ன வண்டி வாங்கணும்னு இது பண்ணிட்டு இருக்காரு. அதனால உங்களுக்கு கேட்கலாம்னு வந்தேன்.
நீ யாருடா நீ? இதெல்லாம் எதுக்குடா ஏன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிற? உனக்கு என்னடா வேணும் முதல்ல?
ஜி ஒரு கட்டிங் கிடைக்குமா ஜி?
இதாடா குடிச்சு தொலைடா. என்னடா இப்படி பஞ்சத்துக்கு குடிக்கிற மாதிரி குடிக்கிற?
ஜி ரொம்ப நன்றி ஜி. நான் எதிர்பார்த்தவே இல்லை நீங்க இந்த மாதிரி கட்டிங் கொடுப்பீங்கன்னு.
ஜி என்னாச்சு ஜி? ஜி என்னாச்சு? இங்க பாரு என்ன ஆகுது? ஓ தலைவரே,
யாரா அவன்? என்னடா ஆச்சு உனக்கு? நீ யோ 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 எந்திரியா, யோ யோ எந்திரியா எந்திரியா.
யோ எந்திரியா, யோ எங்க
ஐயோ
ஐயோ ஊச்சே, ஐயோ போச்சே, ஐயோ உங்க அப்பா தென்னை மரத்துக்கு மருந்து அடிச்சாருண்ணா, அந்த ஊசினா அது.
இந்த ஊசி எங்க இருந்து எடுத்து வந்து தொலைஞ்ச?
ஐயோ
நாசமா போச்சு போ,
ஏனா என்னாச்சுண்ணா?
செத்துட்டான்டா அவன்.
என்னது?
மரத்து கூத்துற மருந்து போட்டு கொண்டு வந்தீங்க.
நான் காப்பாத்துனா எப்படியாவது காப்பாத்துறானா?
ஐயோ அவ்வளவுதான் போ, நீ ஜெயிலுக்கு தான் நீ போகணும்.
காப்பாத்துனா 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 காப்பாத்துனா.